ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். உங்கள் வீடுகளை நான் பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் நீங்கள் ஜெபம் பண்ண முடியல, பிசாசின் கிரியை, கட்டுகள், போராட்டம், சண்டை, இதன் மத்தியிலே நீ உட்காந்து ஜெபம் பண்ணினா உன்னைய உருட்டி தள்ளிடுவாங்க இருக்கிற மனுஷர்கள். ஏன் தெரியுமா? நீலாம் ஜெபம் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அப்படிப்பட்ட நடக்கையில் இருக்கிறபடியினால ஜெபத்தை என்ன பண்ண ஆண்டவரும் கேட்க மாட்டேங்கிறாரு. ஒரு சில நேரத்தில் இந்த மனிதர்கள் நம்மளை புறம்பே தள்ளுகிறார்கள். சபையார் உட்காந்து ஜெபம் பண்ணாங்களாம். பேதுரு சிறையிலே தூங்கி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, ரெண்டு சங்கிலிகள் அவருக்கு கட்டப்பட்டிருந்தன, ரெண்டு காவலர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புறம் ஒரு காவலன், இந்த புறம் ஒரு காவலன். இரவிலே அவர் என்ன பண்ண படுத்து நித்திரை பண்ணி கொண்டே இருக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? சபையார் எல்லாம் கூடி இன்னொரு இடத்திலே ஜெபிக்கிறார்கள். அப்படி ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு வேகமாக ஒரு தூதன் இறங்கி வந்தான். இறங்கி வந்து விலா எலும்பிலே தட்டினான். தட்டின மாத்திரத்திலே டபார்னு என்ன பண்ண எந்திரிச்சார் பேதுரு. ஓ, அற்புதம் ஆண்டவராகிய கர்த்தர் செய்தார். தூங்குகிறவனை தட்டி எழுப்பி தூதனானவன் அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். ஏரோதும் அவன் விடுதலையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவனுடைய விருப்பமாயிருந்தது. கர்த்தரே இறங்கி வந்து அற்புதங்களை செய்தார். அல்லேலூயா. ஊழியம் செய்வதற்கு பேதுரு தேவை என்பதற்காக ஆண்டவர் உடனே ரிலீஸ் பண்ணார். இல்லைன்னா பேதுரு செத்து போயிருப்பார் சிறையிலே. உங்களுக்கு ஆண்டவர் தேவை. நீங்கள் ஜெபித்தால் உங்களையும் ரிலீஸ் பண்ணுவதற்கு ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். இல்லைனா உன்னை கொலை செய்வதற்கு, உன்னை கொன்று குவிப்பதற்கு பிசாசானவன் ஆட்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். இது யுத்த களம். போராடுவது உங்களுடைய கிரியைகளிலே இருக்கிறது. யுத்தத்திலே வெல்வதற்கு ஆண்டவர் அருள் புரிவார். ஆண்டவர் உங்களுக்கு சேனையாயிருக்கிறார். சேனையின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நித்தமும் மகிழ்ச்சியை தரக்கூடியவராயிருக்கிறார். அற்புதங்களை செயல்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். ஒரு ஜெப குறிப்பு சபையில சொன்னா யாராவது ஜெபிக்கட்டுன்னு உக்காந்து இருக்கிற மனசு இருக்குமானால் அது குரங்கு மனசு, அது பிசாசின் மனசு. என்ன இப்படி பேசுறேன்னு பாக்குறீங்களா? அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, நான் உட்காந்துருக்கேன். இவங்க ஜெபம் பண்ணுவாங்க, நான் உட்காந்துருக்கேன்னு உட்காந்துருக்க கூடாது. முந்தி அடைத்து முதலாவது ஜெபம் பண்ணுவதற்கு ஆட்கள் இல்லை. அருமையானவர்களே, உங்களை குறித்த குற்ற பயம் இருப்பதினாலே ஜெபம் வர மாட்டேங்குது. ஏசாயா முப்பத்தெட்டு அஞ்சுல, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். உன்னுடைய பலவீனங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அதற்காகவே உனக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு ஜெபம் பண்ணுவதற்கு யாருமே இல்லை என்று நீங்கள் தயங்கப்பட வேண்டாம். உங்களுக்காக உங்கள் சபையார் நீங்கள் தூங்கி கொண்டிருந்தாலும் அதிகாலையிலே நாங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறோம். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த கான்ஃபரன்ஸ் ப்ரேயரில் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரையிலும் ஜெபம் நடக்குது. கான்ஃபரன்ஸ் ப்ரேயரில் அஞ்சு டு ஆறு ஜெபத்துக்கு வர முடியாதபடி உங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு நான் கேட்குறேன். தனியாக ஜெபம் பண்ணுறவன் எத்தனை தூரம் தூங்குறாங்கன்னு தெரியும். தனியாக ஜெபம் பண்ணும்போது சோர்வு வரும். வருமா வராதா?
கூடி ஜெபம் பண்ணால் இடம் அசையுமா அசையாதா? அசையும். அதற்குரிய வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலர் நாலு முப்பத்தி ஒன்னை வாசித்து பாருங்கள். இடத்தை ஜெபமானது அசைக்கும். உங்களுடைய ஜெபமானது கூடி ஜெபிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். தனித்திருந்து ஜெபிக்கணும். ஆனால் கூடி ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் அதிகம். எங்கு இரண்டு பேர் என் நாமத்தினாலே கூடி ஜெபிக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே இருப்பேன் என்று சொன்னவர் அவர்தான். அப்போஸ்தலர் புத்தகத்தை மட்டும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதில் இருக்கிற ஜெபத்தை குறித்து நாம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் நாலு அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்போம். நாலு முப்பத்தி ஒன்று.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்.
அவர்கள் யாவரும் ஒருமனப்பட்டார்கள், ஒன்றிணைந்திருந்தார்கள், ஒரே மனப்பாட்டின் ஆவியோடு ஜெபித்தார்கள். அதனாலே அவங்க கூடியிருந்த இடம் அசைந்தது. இடம் அசைந்தது என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? ஒவ்வொருவரையும் ஆவியானவர் நிரப்பினார். ஆவியானவர் உள்ளே வருவதை நீங்கள் பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறீர்களா? ஆவியானவர் உள்ளே வரும் பொழுது நம்மளால் நிற்க முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது. அல்லேலூயா. ஒரு சின்ன கரண்ட்டு ஷாக் அடிக்கும் போது அதை தொட்டால் என்ன பண்ணால் நின்று டொப்புன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறோம். ஷாக் அடித்த விட்டியுமே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு போய் விடுகிறது. தேவ வல்லமை அதிகமானது. அவர் தொட்ட மாத்திரத்தில் என்ன நடக்கும்? கிரியை உண்டாகும். உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் வர வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் வரவேற்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவராலே நிலை நிற்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே அனலாய் வர வேண்டும். அப்படி வரும் பொழுது இடமசையும். அல்லேலூயா. உங்கள் வீட்டுக்குள்ளே ஜெபம் பண்ணும் பொழுது அந்த தேவ பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டே இருக்கிறவர்கள் எத்தனை பேர்? அதை முத கை தூக்குங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த இடத்துக்கு நீங்கள் போகும் பொழுது இந்த ஜெப உணர்வு வர வேண்டும். இந்த இடத்துல நிற்கும் பொழுது ஜெப உணர்வு வர வேண்டும். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் தனித்திருந்து மலையிலே போய் ஜெபம் பண்ணுவார், வனாந்தரத்திலே போய் ஜெபம் பண்ணுவார். ஆண்டவராகிய தேவன் கெத்செமனே தோட்டத்திலே ஜெபம் பண்ணுவார். போய் தனித்திருந்தவர் ஜெபம் பண்ணுவார். மேல் வீட்டறையிலே போய் ஜெபம் பண்ணுவார். இப்படியாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபம் பண்ணினவர் தான் அவர். அதே போல தான் அப்போஸ்தலர்களும் ஜெபம் பண்ணினார்கள். ஆற்றங்கரை ஓரத்திலே போய் ஜெபம் பண்ணினார்கள். தேவனுக்கு உரிய காரியங்களை நடப்பித்தார்கள். அவர்களுக்குரிய காரியத்தை கர்த்தர் கைகூடி வரப்பண்ணினார். அவங்களுடைய ஒவ்வொரு காரியமும் ஜெபமே. உங்களுடைய பொழுதுபோக்கு கூட ஜெபமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீர்கள். நிறைய வீட்டுக்குள்ளே என்ன பண்ணால் சினிமா பாட்டு சவுண்டு என்ன பண்ணால் கேட்டுக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் என்ன பண்ணால் தவிடு பொடியாக வேண்டும். அல்லேலூயா சொல்லலாமே. வீட்டுக்குள்ளே என்ன பண்ணால் Sun T V, Star T V, Jaya T V, அப்புறம் எல்லா டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா எப்படி ஆண்டவர் உனக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவார்? அந்த டிவிக்குள்ளே இருக்கிற ஆவிதானம் உன்னைய பிடிக்கும். அங்கே இருக்கு, அங்கே அழுதா நீ அழுவ. அந்த டிவிக்குள்ளே என்ன பண்ணால் கொலை பண்ணால் உனக்குள்ளே அந்த கொலை பெரிய ஆவி வந்துடும். அப்புறம் எப்படி ஜெபம் பண்ணுகிற ஆவி உனக்குள்ளே வரும்? அருமையானவர்களே, என் வீட்டில் டிவி இல்லை, சபையில் தான் ஒரு டிவி வச்சுருக்கிறேன். டிவியை பார்க்கற கூடாது. அப்போ மொபைல் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்க. மொபைலை கர்த்தருக்காக யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஜெபம் பண்ணுவதற்காக அந்த மொபைலை யூஸ் பண்ண கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
தேவ ஞானத்தை வளர்த்து கொள்வதற்காக மொபைலை பயன்படுத்துவது தப்பு கிடையாது. ஆனால் அதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பாவத்தின் கிரியைகள் தான் இருக்குது. தேவனுக்குரியவைகள் கொஞ்சம்தான். அதிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன வழிதான். ஆண்டவராகிய தேவன் உங்களை நடத்தி செல்கிற பாதை குறுகலான பாதை, நேர்த்தியான பாதை, செவ்வையான பாதை, கிறிஸ்துவின் பாதை. அல்லேலூயா சொல்லலாமே. அஸ்திவாரங்களை அசைக்கக்கூடிய இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுடைய இடம் அசையணும், இடம் அசைய வேண்டும். இடம் அசைய ஆவியானவர் வந்துவிட்டால் எல்லாமே நடக்கும். ஆவியானவர் வந்துவிட்டால் எல்லாமே நடக்கும். உங்க வீட்டுக்குள்ள ஆவியானவர் உலாவ வேண்டும். உங்க வீட்டுக்குள்ள மட்டும் இல்லை, உங்க இருதயத்தில் ஆண்டவர் உலாவும் பொழுது பிசாசானவன் கை வைக்க முடியாது. சரீரத்தில் எந்த ஒரு தொந்தரவும் தர முடியாது. ஜெபிக்காத மனுஷன் மதில் இடிந்த அந்த வீட்டை போலவே இருக்கிறான். கூரை இல்லாத வீடு எப்படி இருக்கும்? அருமையானவர்களே, பிசாச வீட்டுக்குள்ள விடக்கூடாது. பாவம் வாசப்படியில படுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதற்காக தான் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். முத உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஜெபத்தை ஏறெடுப்பீர்களா? சபைக்கு வருகிறீர்கள், பல வருடங்கள் வருகிறீர்கள், கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஜெபத்தோடு நிப்பாட்டுகிறீங்க. உங்களுக்கு மேலே வல்லமையாக பிசாசு பிடித்திருக்கிறவர்கள் க க கிரியைகளை நடத்துகிறார்கள். குண்டலங்களை என்ன பண்ணால் அவன் செயல்படுத்தும் பொழுது அவன் உபவாசம் இருக்கிறான். நீ ஒரு நாள் உபவாசம் இருக்க மாட்டேங்கிறிய. அங்கே என்ன நடக்குது தெரியுமா? அவன் என்ன பண்ண பத்து நாள் பதினஞ்சு நாள் உபவாசம் இருக்கிறான். அருமையானவர்களே, மந்திரவாதிகளை பற்றி நீங்கள் பார்க்கும் பொழுது மந்திரவாதிகள் என்ன பண்ணுறான்? அவன் அந்த சாமிக்கு என்னென்னமோ செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம். உடலை ஒடுக்குறான், நைட் நேரத்தில் முழிச்சிருக்கிறான், அதற்கு தேவையான பொருள்லாம் வாங்குறான். அது எலும்பு சாம்பலமோ அல்லது என்ன பண்ண குங்குமமோ அல்லது என்ன பண்ண தூக்கி போடக்கூடிய எண்ணெயோ ஏதோ வாங்குறான்ல, அவ்வளவோ என்ன பண்ண அதுக்கு கிரியைகளை நடப்பிக்கிறான். தூக்கம் இல்லாமல் செய்கிறான். அவன் என்ன பண்ண மந்திரங்களை ஓதக்கூடியவனாக இருக்கிறான். மந்திரம் ஆயிரம் மந்திரம், ஆயிரத்தி ஒன்று, பத்தாயிரத்தி ஒன்று, லட்சத்தி ஒன்று, கோடி ஒன்று இப்படின்னு சொல்லி மந்திரங்களை செயல்படுத்துகிறான். எவ்வளவு நாட்கள் அவன் செயல்படுத்தி கொண்டிருக்கிறான். நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தூங்கிட்டு இருக்கீங்க. எனக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அருமையானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் உட்காருவதற்கு ஆட்கள் தேவை. தேவ சமூகத்தில் நிலை நிற்பதற்கு ஆட்கள் தேவை. ஆண்டவர் ஆட்களை கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வந்து விட்டீர்கள் என்றால் பாக்கியவான்கள். அல்லேலூயா சொல்லுங்க. அருமையானவர்களே, உங்களுக்கு பைபிள் வசனம் முழுமையாக என்ன பண்ண தெரியாமல் இருக்கலாம், ஸ்டோர் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, தேவ கிருபையில் வழி நடத்தப்படுவதற்கு அவருக்கு ஒப்புவித்திருங்க. அல்லேலூயா. தேவ ஆவி இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. சபைக்கு ஐம்பது வருஷம் நான் போகிறேன்னு சொல்லக்கூடிய கிழவனாக இருந்தாலும் தேவ வல்ல வச வல்லம் இல்லாமல், தேவ வசனம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அல்லேலூயா. நிறைய பேத்துக்கு பைபிள் வசனம் தெரியும், ஆனால் என்னென்னா பரிசுத்த ஆவியானவர் இல்லை.
நிறைய பேத்துக்கு நல்லா ஜெபிக்கிறேன் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் இயேசு நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவேன்னு ஜெபித்து முடிப்பதற்கு தெரியவில்லை. கண்டமேனிக்கு ஜெபம் பண்ணுகிற ஆட்கள் உண்டு. மாதாவை பார்த்து ஜெபம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கு, அங்கிட்டு சிவனை பார்த்து ஜெபம் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கு. ஆனால் இயேசுவின் நாமத்தினாலே ஏறெடுக்கக்கூடிய ஜெபத்தை மட்டுமே தேவன் அங்கீகரிக்கவராக இருக்கிறார். அஸ்திபாரங்கள் அசையுமா அசையாதா? அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி நாலு. இதை மட்டும் நான் உங்களுக்கு காமித்து கொடுக்க விரும்புகிறேன். நீ சம்பவங்களை வீட்டில் போய் என்ன பண்ணால் வாசித்து பாருங்கள். உன்னுடைய அஸ்திபாரங்கள் கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்க வேண்டும். நீ இருக்கிற இடத்துல கர்த்தருடைய வல்லமை செயல்பட வேண்டும். பரிசுத்தாவியான உனக்குள்ளே வரும் பொழுது உன்னுடைய ஜெபத்து நிமித்தமாக பல நன்மைகள் உண்டாகும். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சடுதியிலே
சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது.
பூமி மிகவும் அதிர்ந்தது.
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது.
எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிட்டு. எல்லாம் சொல்லுங்க, எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று.
எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
அருமையானவர்களே, எனக்கு ஒண்ணே ஒன்று தெரியுங்க, சாக போகிற நிலைமை வந்தாலும் ஜெபிப்பேன். அவங்கள் பாடினார்களாம் தேவனை துதித்து. அல்லேலூயா சொல்லுங்க. தேவனை துதித்து பாடினார்கள். ஐயோ அடிச்சு விட்டா ஆண்டவரே, காப்பாத்துங்க ஆண்டவரே, அப்படி ஜெபம் பண்ணல. அவங்க தேவனை துதித்தார்கள். சூரியனை படைத்தவரே ஸ்தோத்தரிக்கின்றேன், சந்திரனை படைத்தவரே ஸ்தோத்தரிக்கின்றேன், வானத்தை படைத்தவரே துதிக்கின்றேன். இப்படி என்ன பண்ணாங்களா? துதிச்சாங்களா? அவங்க எப்படி பாட்டு பாடினாங்கன்னு தெரியாது, ஆனால் நான் அப்படி பாட்டு பாடுறேன். அல்லேலூயா சொல்லுங்களேன். தேவனை மகிமைப்படுத்தி பாடுவதற்கு தெரியணும். இப்போ தேவனை துதிக்க துதிக்க தேவனுடைய வல்லமை அந்த இடத்திலே வந்தது. அஸ்திபாரங்கள் அசைந்தது, கட்டுகள் என்ன பண்ண உடைந்தது, சங்கிலிகள் எல்லாம் மறுவுண்டது. சிறைச்சாலை காவலன் என்ன பண்ண ஐயோ அப்படின்னு பயந்தான். அருமையானவர்களே, நீங்கள் இருக்கிற இடத்திலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டும். ஆபத்து வரும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி ஜெபம் பண்ணி தொழுது கொள்ளக்கூடியவர்களாக காணப்பட வேண்டுமே. அப்படிப்பட்ட அபிஷேகம் இந்த சபையிலே வேண்டுமே. சபையோரே, எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள். ஜனங்களே, எல்லோரும் அவரை போற்றுங்கள். ஏனெனில் அவர் வல்லமை மிக்கவர், செயல்கள் பல செய்திருக்கிறார். அருணோதயம் போல உங்களுக்குள்ளே வந்து உதித்திருக்கிறார். சூரியனின் வெளிச்சம் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறது. எந்த சூரியன்? இந்த சூரியன் உங்களுக்குள்ளே உதயமாக முடியாது. மல்கியாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியின் சூரியன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அந்த வெளிச்சத்திலே நடக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரமே தேவன் பயங்கரமான காரியங்களை செயல்படுத்த முடியும். அஸ்திபாரங்களை அசைக்கக்கூடிய ஜெபமாக இருக்க வேண்டும். போல்டா ஜெபிப்பதற்கு ஆள் இல்லை. போல்டா என்ன பண்ண அப்படி நிற்கிறதுக்கு நிறைய ஆள் இல்லை. பெந்தகோஸ்தே சபையினுடைய நபர்கள்லாம் ஆர்சியில் உட்காந்துருக்கிற நபர்களை போல இருக்கக்கூடாது. நல்லா ஆவியிலே ஆரோக்கியமாக இருக்கணும், ஆத்மாவிலே ஆரோக்கியமாக இருக்கணும், இந்த சரீரத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும். அல்லேலூயா. உங்களுடைய ஜெபம் தூபம் போன்றது. தூபம் போல ஜெபம் இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் தூபத்துக்கு அடையாளமாய் தான் ஜெபம் இருந்தது. புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் இருக்கிறது. ஜெபத்திற்கு அடையாளமாய் தூபம் இருந்தது. உங்க ஜெபம் கதவுகளை அசைக்கணும், கதவுகளை திறக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போஸ்தலர்கள் கூடியிருந்த இடம் அசைந்ததாம். இந்த சபையிலே நீங்களும் நானும் கூடி ஜெபிக்கும் பொழுது, பரிசுத்தாவியானவர் கிரிகளை நடப்பிக்கும் பொழுது, நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற பரிசுத்தாவியானவர் அப்படியே உங்க ஊர் முழுவதுமாக எல்லை முழுவதுமாக இருக்கிற ஜனங்களை தேவனண்டையிலே கொண்டு வந்து சேர்ந்துவிடும். எருசலேமிலே சபை ஆரம்பிக்கப்பட்டது. அல்லேலூயா. அது லிக்கோனியா வரையிலும் போனுச்சு. அப்படியே இந்த சைடு என்ன போனா போச்சு. எல்லா பக்கமும் எருசலேமிலே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டே வருகிறார்கள். அப்பொழுது அரசாங்கத்துக்கு பிடிக்கவில்லை. ஐயோ நம்ம கோயில் வருமானம் போச்சு, இப்படி எல்லாருமே இயேசுவின் பக்கம் போயிட்டாங்களே அப்படின்னு அவன் கதிகலங்க ஆரம்பிச்சுட்டான். உலகம் பிசாசு, இந்த அரசாங்கம் உன்னை பார்த்து பயப்பட வேண்டும். தேவனுடைய ஆவியானவர் இல்லாமல் நீ ஒண்ணுமே செயல்படுத்த முடியாது. மொத சத்தத்தை உயர்த்தி என்ன பண்ண ஜெபம் பண்ண பழகிக்கோங்க. நாங்கள் என்ன பண்ண பத்து பேர் ஜெபம் பண்ணும்போது நல்லா கத்தி கத்தி ஜெபம் பண்ணும்பொழுது தொண்டை உடைக்கப்பட்டது, பரிசுத்தாவியானவர் வந்தா. அதனால தான் இன்னைக்கு நல்ல பிரசங்கம் பண்ண முடிகிறது. அல்லேலூயா. தேவ ஆவியானவர் இல்லாமல் பிரசங்கம் வராது. இப்போ இந்த இடத்துல மைக்கை பிடிச்சி பேசுகிறேன் நான், எந்த இடத்துல போய் விட்டாலும் நான் பேசுவேன், ஆண்டவரை பற்றி சொல்லுவேன், ஸ்தேவானை போல சொல்லுவேன், இயேசு கிறிஸ்துவை போல ஜெபிப்பேன். பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள்ளே நான் காரியங்களை நடப்பிக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் ஐந்து பத்தொன்பதை எடுத்துக்கொள்ளுங்கள். கதவுகள் திறக்கட்டும். உங்களை கட்டி வைத்திருக்கிற கதவுகள் எல்லாம் திறக்கட்டும். இதய கதவுகள் திறந்து நல்லா ஜெபிக்க ஒரு பாரம் உண்டாகட்டும், பாரம் உண்டாகட்டும். அல்லேலூயா. அப்போஸ்தலர் ஐந்து பத்தொன்பது.
கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து.
அல்லேலூயா. நன்றாக கவனிக்கணும். சபையார் யாவரும் ஜெபிக்கிறார்கள். ஒரு இடத்துல ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தை கேட்கிற தேவன் இங்க அற்புதங்களை செய்கிறார். ஆமென். பேதுருவை விடுதலையாக்கினவர் அவர்தானே. ஏனென்றால் ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமந்து ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். எனக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? பாஸ்டருக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? ஊழியத்துக்காக எத்தனை பேர் ஜெபம் பண்றீங்க? நானும் பாஸ்டரோடு இசைந்து என்ன பண்ண ஜெபம் பண்ணணும், ஊழியத்துக்கு போகணும், அவர் எங்கே போறார் எங்கே வரார் நானும் போய் பார்க்குறேன்னு எத்தனை பேர் வர போறீங்க?
என்னைக்காவது கேட்டீங்களா, பாஸ்டர் இன்னைக்கு என்ன பண்ண போகிறீங்க, நான் ஊழியத்துக்கு வரட்டுமா, உங்களோட ஃப்ரீயாக இருக்கேன், என்ன தான் பண்ணுவீங்க? ஓ, அவர் பர்சனல் காரியம், அதனால் பார்த்துக்கட்டும், அவரை ஏன் டிஸ்டர்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா? வாங்க ஜெபத்துக்கு போகலாம், ஜெபத்துக்கு போவோம், கூடி ஜெபிப்போம். அப்படி இல்லைன்னா யாருக்காவது சுவிசேஷம் அறிவிப்போம். அல்லேலூயா. பாருங்க, மிஷினரி பயணங்களிலே பவுலோடு கூட என்ன பண்ண ஒவ்வொரு மூன்று மிஷினரி பயணங்களிலும் நபரை என்ன பண்ண அழைத்து செல்லுகிறார். இதுதான் முக்கியம். அல்லேலூயா. பவுலும் சீலாவும் துதித்தார்கள். பவுலும் தீமோத்தேயும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். பவுலும் பர்னபாவும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். அல்லேலூயா. பவுலும் அந்திரேயும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள். இப்படியே பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட காரியங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஊழியத்திலே வளர்ச்சியை காண ஆண்டவர் கிருபை செய்வாராக. உங்களுடைய குடும்பத்தில் வளர்ச்சியை ஆண்டவர் கொடுப்பார் ஜெபத்து நிமித்தமாக தான். அல்லேலூயா. எதிரிகளை அசைக்கக்கூடியது தான் ஜெபம். எல்லாம் பக்கத்தில் பக்கத்து சொல்லுங்க, எதிரிகளை அசைக்கக்கூடியது தான் ஜெபம். எப்படி? அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை எடுத்து இப்பொழுது வாசியுங்கள். எதிரிகளை அசைக்கக்கூடிய ஜெபமாய் உங்களுடைய ஜெபம் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நாலு இருபத்தி ஒன்று.
நடந்த சங்கதிகளை குறித்து எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினபடியால் ஜனங்களுக்கு பயந்து அவர்களை தண்டிக்க வகையொன்றும் காணாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டுவிட்டார்கள்.
அருமையானவர்களே, நீங்க ஜெபிச்சிங்கன்னா கர்த்தர் உங்க கூட இருப்பாரு, விலக்கி உங்களை காப்பார். எதிரிகளை கூட அசைக்க அவனுக்கு பயம் உண்டாயிரும். இவங்க ஜெபம் பண்ணாங்கன்னா ஏதாவது நமக்கு ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயம் உண்டாகணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களை யார் கட்டி வைத்திருக்கிறாங்களோ அந்த கட்டுகளிலிருந்து ஆண்டவரே உங்களை விடுதலையாக்குவார் உங்களுடைய ஜெபத்து நிமித்தமாக. உடனே என்ன பண்ண, கட்டு விலகின விட்டு அவன் பயந்துருவான். பயந்தவனுக்கு சுவிசேஷத்தை அறிவி. அல்லேலூயா. சிறை காவலன் எப்படி ரட்சிக்கப்பட்டான்? சிறையினுடைய அதிகாரியா இருக்கக்கூடியவன் எப்படி ரட்சிக்கப்பட்டான்? கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. அவங்க பாட்டு பாடினாங்க, தேவனை மகிமைப்படுத்தினாங்க, ஜெபிச்சாங்க. உடனே என்ன பண்ண, இதை பார்த்து ஆச்சரியம் நிறைந்த அற்புதமாக இருந்தது. உடனே அன்னைக்கு நான் ராத்திரியிலே அந்த காவலனும் குடும்பத்தாரும் முழுக்கு ஞானஸ்நானம் எடுத்தார்கள். அல்லேலூயா. அவ்வளவு பலவீனங்களிலும் கூட பவுல் ஞானஸ்நானம் கொடுக்கிறாரு. எவ்வளவு அடி தெரியுமா? ஜெயிலில் சும்மா கிடையாது, அடி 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 அடின்னு பிரித்து மேய்ஞ்சிருவான். நீங்கள் ஜெயிலில் என்ன பண்ணால் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருக்கிறேன், முட்டிக்கு முட்டி தட்டுவானா. அதுக்கு பேர் என்ன? முட்டிக்கு முட்டி. போலீஸ்கார அடியே வித்தியாசமாக இருக்கும். அடிச்சா அடுத்து எலும்பாத அளவுக்கு என்ன பண்ணால் இருக்கும். ஒரு தடவை அடி வாங்கிட்டா அடுத்து என்ன பண்ணால் அவனால் தாங்கி கொள்ள முடியாது. புதுசாக அடி வாங்குறவன் ஆறு மாதத்தில் என்ன பண்ணால் இறந்துருவாங்க. அப்படி என்ன பண்ணால் பயங்கரமான அடி இருக்கும். பவுலும் சீலாவும் அப்படி தான் அடியை வாங்கினாங்க. ஆனால் ஆண்டவர் காப்பாற்றி, அடிக்கடி காப்பாற்றி அவர்களை ஊழியத்திற்கே பயன்படுத்தினார். அல்லேலூயா. நீங்கள் எத்தனை பேர் எத்தனை அடி வாங்குனீங்க கர்த்தருக்காக? எவனும் உன்னைய கன்னத்திலே கூட அடிக்க மாட்டான். நீ போய் சுவிசேஷம் அறிவிச்சு பாரு, பயந்து நடுங்கி கேட்பான். ஏன்னா உனக்குள்ளே இருக்கிறவர் பரிசுத்தாவியானவர். கைகளை தட்டுங்க. அல்லேலூயா.
பரிசுத்த ஆவியான ஒரு உணர்வு இருக்குதா? உங்களுக்குள்ளே வந்துட்டாரா? இப்போ நீங்கள் செயல்படுகிறீர்களா? ஆவியானவர் உங்களை வழி நடத்தும் பொழுது நீங்கள் பலனை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு எதிரிகளையும் அசைக்கத்தக்கதாக பலன் உண்டாகும். அல்லேலூயா. நீங்கள் ஜெபம் பண்ணால் தூதனே வந்துருவான். இது நடக்குமா நடக்காதா? இயேசு கிறிஸ்துவுக்கு ஒன்பது முறை தூதர்கள் உதவி செய்தார்கள். தேவனை துதிக்கும் உனக்கும் தூதர்கள் உதவி செய்வார்களா அப்படின்னா உதவி செய்வார்கள். எப்படி வாசிக்கலாம்? அப்போஸ்தலர் நடவடிக்கையில பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். தூதனை கொண்டு வரும். ஜெபமானது தூதனை உங்களுக்கு கொண்டு வரும். வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது.
சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து விழுந்தது. உன்னை யாரும் கட்டி வைக்க முடியாது. சொல்லுங்க, அப்படி வைங்க, கை அப்படி வைங்க. என்னை யாரும் கட்டி வைக்க முடியாது. கர்த்தருடைய ஆவியினாலே சங்கிலிகள் நிர்மூலமாகும். அல்லேலூயா. சங்கிலிகள் விலகும். ஏன்னா ஆவியானவர் உனக்குள்ளே இருக்கிறார். எத்தனை கயிறை போட்டு கட்டினாலும் ஒன்றும் ஆக போகிறதில்ல. அல்லேலூயா. ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அல்லேலூயா சொல்லுங்க. ம் உங்களுக்குள்ளே நசரேயனுடைய அபிஷேகம் இருக்கிறது. ஆவியானுடைய கிருபை வெளிப்படக்கூடியது. எத்தனை தூணில் உன்னை கட்டி வச்சாலும் ஈஸியாக என்ன பண்ண தூணோடு என்ன பண்ணிடலாம், தேவ பலனை கொண்டு நம்ம சிம்சோனை போல. அல்லேலூயா. எத்தனை பேர் உன்னை கட்டி வச்சிருந்தாலும் அத்தனை பேர்த்தையும் கொல்ல முடியும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. ஒன்று அவனை விடுதலையாக்கி ஆண்டவர் கண்டையில் கொண்டு வர முடியும். அப்படி உங்களால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. ம் இந்த பலன் உங்களுக்குள்ளே இருக்கிறதா? தேவனுக்காக சுவிசேஷம் அறிவிக்க போகிற நீங்கள் எத்தனை பெரிய மனுஷன்னு பார்க்காதீங்க. கோலியாத்தை போல வந்து நிற்பேன். நீங்கள் ஈஸியாக உன்னை தாக்கி ஆண்டவரை பற்றி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமாம், பெரிய மீசையை முறுக்கிக்கிட்டு நான் தான் பெரிய ஆளுன்னு அப்படி வந்து நிற்பேன். ஆனால் ஆண்டவரை பற்றி சொல்லும் பொழுது கர்த்தருடைய ஆவியினாலே நீங்கள் நடத்தி நடத்தப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அவன் தாழ்மையாக வசனத்தை கேட்பான். அல்லேலூயா. இப்படி தான் ஒரு ஊரில் ஆண்டவரை பற்றி சுவிசேஷம் சொல்லலான்னு போகும் பொழுது பார்க்கறதுக்கு ரவுடி பயல்களாக உட்காந்துருக்கிறாங்க ஒரு சிலுவை தண்ணியில். ஒருத்தருக்கு என் கூட வந்தவர் சொல்கிறாரு, அவங்கக்கிட்ட போகாதையா, அவங்கக்கிட்ட நம்ம தான் சிக்கன் அப்படின்னு. நம்ம கிட்ட அவங்க சிக்க போகிறாங்க, வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ஆண்டவரை பற்றி சொல்கிறேன். எங்கேருந்தா வரீங்க? ஏய், இங்கெல்லாம் வந்து சொல்லக்கூடாது தெரியுமா, போடா அப்படின்னு. என்னைய போகிறேன்னு அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறேன்னு. என்ன அப்படின்னு, ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்கலன்னா ஆண்டவர் வர போகிறான்னா கொன்னுட்டு போக போகிறாரு உங்களை, பெரிய ரவுடிகளாக இருந்தாலும் அப்படிங்கிறேன். பக்கத்தில் இருக்கவர் தட்டி, ஏய் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதையா அப்படின்னு. அவரை சொன்னேன், அமைதியாரு அப்படின்னு. இங்கே பாருங்கள், கர்த்தரண்டையில் வரலைன்னா உன்னைய நாளைக்கு ஒரு கும்பல் வந்து உங்களை அடித்து துன்புறுத்தி உங்களை கொன்னுட்டு போக போகுது. ஏய், எந்த குரூப்பு? அந்த குரூப்பா, இந்த குரூப்பா, இந்த குரூப்பான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா குரூப்பும் மொத்தமாக வர போகிறாங்க, பார்த்துக்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, உங்களை அடித்து துன்புறுத்த வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஊர் பேரை வேற சொன்னேன். உடனே பார்த்தாங்க, அப்படியா, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ம் நீங்கள் ஒன்று வேணாம், இயேசு கிறிஸ்துவ எல்லாம் முழங்கால் போடு, ரவுடி போய் போகிறோம், முழங்கால் போடு, முழங்கால் போடு, நான் சொல்ல சொல்ல சொல்லுங்க, இதே மாதிரி தான், கையை தூக்கு, கையை தூக்கு, சொல்ல சொல்ல இயேசுவே சொல்லு, இயேசுவே என்னைய மன்னிங்கப்பா, என் பாவம் பெரிய பாவம் ஆண்டவரே, நான் நிறைய பேர்த்த ஆண்டவரே துன்புறுத்தியிருக்கிறேன், அடிச்சிருக்கிறேன், நாசக்கேடுபடுத்தியிருக்கிறேன், என் பாவத்தை மன்னிங்க ஆண்டவரே, இந்த ஊரில் இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன் ஆண்டவரே, எங்கிட்டாவது போய் ஆண்டவருக்குள்ளாக வாழ்கிறேன் ஆண்டவரே. சொல்லு, சொல்ல மாட்டேங்கிறாங்க, சொல்லு அல்லேலூயா, ஆண்டவரே நான் இந்த ஊரில் இருக்க மாட்டேன், வெளில போய் பொழைச்சிக்கிறேன் ஆண்டவரே, அல்லேலூயா. திருப்பி உட்காந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் சுவிசேஷத்தை சொன்னேன். கேட்டாங்க. கேட்ட விட்டு எனக்கு ஒரு ஆறுதல், அவங்களுக்கு ஒரு ஆறுதல். அல்லேலூயா. எங்கேருந்து வரீங்க என்ன எல்லாம் விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு என்ன பண்ணா, நான் ஊழியக்காரனாக இருக்கிறேயா, அல்லேலூயா, நீங்கள் எதை எடுக்கிறீங்களோ அதாலே சாவிங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் விடுதலை ஆக்கப்படுவான். அல்லேலூயா. இயேசு அதானே சொல்லி வச்சிருக்காரு, வாளை எடுப்பவன் வாளாலே மடிவான். நீ கத்தி எடுத்தீன்னா கத்தியால் உன்னைய குத்தி போடுவாங்க, துப்பாக்கி எடுத்தீன்னா உன்னைய சுட்டு போடுவாங்க.